வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம ஊரில் வந்திருக்கோம் பொள்ளாச்சிக்குங்க. வாங்க ஷூட்டிங் எடுக்கிற இடத்த போய் பார்ப்போம். சிங்காநல்லூர், அப்புறம் சிங்காநல்லூரில் விநாயகர் கோயில், அப்புறம் வின்னர் படம் எடுத்த இடங்க. வாங்க போவோம். வணக்கம் மக்களே, இந்த மாதிரி ரயில்வே கேட்டு நீங்கள் நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. பொள்ளாச்சியிலேருந்து பாலக்காடு போகிற லைனுங்க. நிறைய படத்தில் வரும். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ரயில்வே கேட்டுங்க. ட்ரெயின் போயிருச்சுங்க. இப்போ சென்னை பாலக்காடு ட்ரெயின் போயிருச்சு நான் வர்றதுக்குள்ளே. சூப்பராக இருக்குது பாருங்களேன். நான் வண்டிக்கு நிறுத்தி வச்சுருக்கேன். உங்களுக்கு சொல்லணும்னா அநேகன் படத்தில் கூட இந்த ரயில்வே கேட் பக்கத்தில் சீன் எடுத்திருப்பாங்க. மக்களை வாங்க, அடுத்து வந்து நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற சிங்காநல்லூர் பேலஸ் இருக்குங்க. அதை பார்த்துட்டு வருவோம். வாங்க எப்படி போவோம். போகிற வழி பாருங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு காமிக்கிறேன். போகிற வழி பாருங்கள், எவ்வளோ க்ரீனாக இருக்குது. பூரா வந்துங்க உங்களுக்கு தென்னந்தோப்பாக இருக்குது. செம்மையாக இருக்குங்க. எங்கள் ஊர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் அவ்வளோதாங்க. நம்ம ரயில்வே கேட்டு பார்த்தோம் இல்லைங்களா, அதை தாண்டி ஸ்ட்ரெயிட்டாக போகணும் சிங்காநல்லூருக்கு. உங்களுக்கு நிறைய படம் எடுத்திருக்காங்க. வாங்க பேலஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, கிளைமேட் காலையில் நல்லா, நேற்றுலாம் நல்லா மழைங்க. நல்லா மழை வந்து ஃபுல்லாக க்ரீனாக சூப்பராக இருக்குது. முன்னாடிலாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இங்கெல்லாம் தோப்பில் பட்டின்னு சொல்லி பொங்கலுக்கு போடுவாங்க. நாங்களாம் எங்கள் ஊர்லேருந்தே நடந்து வருவோங்க. நல்லா ஜாலியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் அதெல்லாம் நிறுத்திட்டாங்க, எல்லாம் பண்ணுறதில்ல. தோப்பில் ஒரு 10-50 பேர் வந்துட்டு லாரியில் திரும்பி போவோம் வீட்டுக்கு. ஸ்ட்ரெயிட்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியுங்க. அங்கே வரங்க பேலஸ், அந்த மரத்துக்கு பக்கத்தில் பாருங்க, தெரியுதுங்களா வீடு? இதான் this is எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற சிங்காநல்லூர் பேலஸ். ஏகப்பட்ட படம் எடுத்திருக்காங்க.
ஏகப்பட்ட படம் எடுத்திருக்காங்க. இதுதான் வீடு தான். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எங்கடா போயிட்டுருக்குன்னு பார்த்தா இருங்க காமிக்கிறேன். இதாங்க அந்த இடம். இந்த மரத்துக்கு கீழே நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. இப்போது புள்ளார் கோயில் கட்டிட்டாங்க இந்த இடத்த இது பண்ணிவிட்டு. நான் எந்த படம்னு உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்க, இந்த ஒரு ஆறு. நான் வின்னர் படத்தில் வடிவேலும் பிரசாந்தும் நின்றுருப்பாங்க இல்லைங்களா? இந்த இடத்துல நின்று தம்பி உன் ஆள் மேலே இருக்காதா கீழே இருக்கிறதா வருவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த தம்பி வருவார் பார்த்தீங்களா? இதே இடம் தான். தெரியுதுங்களா? ஆறு போகுது, அதே இடம் தான். ஏப்பா தம்பி மேலே இருக்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாதா, கீழே இருக்கிற சாமியெல்லாம் கும்பிடாதா, மேலே இருக்கிற சாமியெல்லாம் கும்பிடுமான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நின்று பேசிகிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அதே இடம் தான் இதுங்க. தெரியுதுங்களா? நிறையா படத்தில் வரும். சிங்காநல்லூர் கிராமம் எவ்வளோ அழகாக அமைதியாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வருங்க பழைய காலத்து வீடு. இல்லை ஏகப்பட்ட ஷூட்டிங் எடுப்பாங்க இங்கேங்க இந்த வீதியில் தான். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பாருங்களேன், ஷூட்டிங் எடுக்க ஏரியா மாதிரியே இருக்கும். ஏதோ ஒரு படத்தில் பார்த்துருப்பீங்க, பார்க்கும்போது ஞாபகப்படுத்தி கமெண்ட் போடுங்க, எந்த ஏரியா இந்த படத்தில் பார்த்துருக்கேன் அப்படின்னு. பாருங்க சிங்காநல்லூர் ஸ்கூலு.
பாருங்க, இந்த தோப்பு தெரியுது பார்த்தீங்களா? இந்த தோப்புக்குள்ளே தான் நாங்கள் பட்டிக்கு வருவோம் பொங்கலுக்கு. அப்படியே சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்களா? நல்லா ஜாலியாக பொங்கலுக்கு முடிஞ்ச அடுத்த நாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு, மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்துங்க சாயங்காலமாக எங்கள் ஊர்லேருந்து ஒரு 4 மணிக்கு அங்கே வந்து லாரி நிற்கிங்க. மத்தியானமாக வந்து நின்றோம். நாங்கள் ஒரு 10-50 பேர் பக்கம் வருவோம். இல்லைன்னா லாரியில் போகிறவங்க லாரியில் போயிடுவாங்க. நாங்கள் அப்படியே நடந்து வருவோம். ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருங்க. சூப்பராக இருக்கும். இந்த தோப்பில் தான் வந்து சாயங்காலமாக வந்துங்க. கிட்டத்தட்ட நான் சொல்கிறது இந்த மூவேந்திர படம் வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த மூவேந்திர படம் வர்ற டைமு. அந்த மூவேந்திர படம் எப்போ நம்ம சன் டிவியில் போட்டாங்களா, ஞாபகம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த பொங்கல் டைமில் மூவேந்திர படம் போட்டிருந்தாங்க டிவியில், சன் டிவியில். அப்போ வந்து தோப்புக்கு வந்து இருக்கும். இந்த தோப்பு வீடு தெரியுதுங்களா? என்ன காரணம், படம் மறக்க முடியாதுங்க. பாருங்க, அங்கே தெரியுது பார்த்தீங்களா வீடு? எல்லாம் பழைய வீடு ஆகி போச்சுங்க. இதை பார்த்தீங்களா? இந்த கேட்டுக்குள்ளே தான் போவோம் உள்ளே. சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க வீட்டை, சும்மா தோப்புக்குள்ளே கொண்டு வந்து கட்டி வச்சுருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இடம் பாருங்க, சும்மா படம் படங்காது கிளைமேட்டு. இங்கே தான் லாரி கேரேஜ் மாதிரி இருக்கு.